சாமியை கொண்டு வந்து நிப்பாட்ட போறேன். வெள்ளிமலை முருகன் தமிழ் கடவுளை இங்கே இருக்கக்கூடிய எல்லா பேர்த்துக்கும் தெரியும். எல்லா சாமியும் நடைய திறந்து வச்சு தானே தீவாரணை காட்டுறாங்க. ஆனால் 18ஆம் படியனுடைய கதவு மட்டும் ஏன் அடைத்திருக்கிறது? அங்கேதான் விஷயம் இருக்கு. அது எதனால அது மூடி இருக்கு? இந்த 18ஆம் படிய கருப்பு எங்கே பிறந்துச்சு? சாமியை கூப்பிட போறேன். உண்மையிலேயே துடியான கருப்பு இங்கே இருந்துச்சுன்னா மங்குன்னு தப்பி உழப்பணும். அதுலேயும் இப்போ வந்து முதல்ல ஊருக்கு 2 ஆள் ஆடினேன், இன்னைக்கு வீட்டுக்கு 7 பேர் குதிக்கிறேன். அதுலேயும் தண்ணியை போட்டு சில பேர் ஆடி விட்டு யாரா வந்ததுன்னு கேட்டால் குசு குசுன்றேன். அடுத்து ஒரு கட்டிங்கை கொடுத்தாத்தையும் படுக்கிறேன். பொம்பளையால் ஆடலாம் மேடம், சேலையை நல்லா சொருவிக்க, பீரல் சாவி எடுத்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்துரு. அப்புறம் கொலுசை காணா மூக்குத்தியை காணான்னு என்கிட்ட வரக்கூடாது. எக்கோ வைங்க ப்ரோ. ஹலோ சார்பு எக்கோ, அது ரெண்டு தான் தெரியும். Hello hello. வடக்கே மலநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சின்னா பூமி, அட ஆறாம்பள்ளி கோட்டை 7000 பண்ண
தாய்
மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு வளர்ந்த மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வம் செழிப்பா ஜொலிக்குதுடா மலையாள சீமை. அந்த மலையாள சீமையில அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் இந்த சண்டாள பையசாமி இந்த அரசனுக்கு தொட்டி கட்டாம சாதனை பண்ணுதே என்று சொல்லி புலம்பும் மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மலையாள நாட்டுக்கு வாரிசா தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்காலா. ஆனா காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக ஊட்டி வளர்த்துவாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன். இது மொத்தமாக மலையாள நாட்டுக்கு அழைத்து சென்று இதை வளர்த்து ஆளாக்கி மணிமகடம் சூட்டுடா என்று சொல்லி 60 பிள்ளைய தார வாத்தேன் காசி விஸ்வநாதே.
அங்கே மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த 60 பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அங்கே பயிரெல்லாம் கருகுது, விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் கஞ்சிக்கு வழி இல்லாம கதறதுடா மலையாள நாடு. அப்ப மலையாளத்தை அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்நாள் வரையிலும் பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன?
கருப்பு.
எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்கே பேச விடாம கோடாங்கிய வாயை கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா?
டேய்
அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்குங்காலாம்.
எந்திரா
அந்த கோடாங்கி சொன்னானா, ஆண்டு தோறும் விளைச்சாளர் இருந்த மலையாள சீமை இந்த பஞ்சம் பத்தி எரியுதுடா. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? உடைச்சாண்டா அந்த கேச. இன்னைக்கு 60 பிள்ளையும் வளர்ந்து ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வேங்கடா, இது ரோசாக்கார சாமிடா, இது சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
எந்திரா கருப்பா, டாய்.
இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம அங்க கதறுது மலையாள நாட்டு மக்கள். பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு, ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை உன்னையே.
டேய் ஓடி வாடா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குதப்பு. நீ ரோஜாக்கார சாமிடா, எப்போ உன் கச்ச கணக்குதாடா, இல்ல உன் அருவா துருவேறிச்சாடா. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா உன் பெட்டிய. டேய் குத்தி கிளப்புது என் கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியிலே.
என் பருப்பேன் பெட்டி தாமதிக்காம உருண்டு வருதுடா மலட்டாட்டு தண்ணியில.
டேய் டேய்,
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லடா என்று சொல்லி என்னை கீநாட்டுக்கு பத்துது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காரு? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களும் அடகு மலை வனக்காட்டை கொள்ளையடிக்க வரும் காலடே. அப்ப மலட்டா ஆட்டு தண்ணியில இறங்குறவன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
உன் புள்ள கூப்பிடுறான் வாடா,
உனக்கு 18ஆம் படியான்னு எப்போ ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஊத்தம் போது அலறுமுடா உன் அருவா.
துள்ளி வாடா.
குட்டிக்கு தண்ணி ஊத்துனா நிக்காதடா குமுறுமுடா உன் அருவா.
டேய்
அது ஒரு காலம் இந்த பகுதியில் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில் குடிக்க உரலில்லே. நம்மளுக்கு பாட்டங்க காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே. கையெடுத்து நிம்மதியா நின்று கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் இந்த மூத்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஐயசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இப்ப இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிருமுன்னு இந்த பகுதியில் 12 வருஷம் பாராமழை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த நல்ல பஞ்சத்துல எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், எப்படி நான் இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
டேய் கருப்பு.
அப்ப ஊருல சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த பகுதியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலும் கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் கோவா கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. வீரம் பத்தலே இங்க உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே.
வாடா.
எங்க டீக்கார கருப்பனும் நொண்டி சாமி சோனையா கொஞ்ச நேரம் குதிச்சு வர போறியா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை இரவு நேரத்துல பேயடிக்க விட போறியாடா. டேய் கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கல்லுஜரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. முன்னாடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலே, கொஞ்ச நேரம் குதிரை கலப்புதுடா. கள்ளிச்சேரி எல்லைய விட்டு இந்த பொல்லாத கருப்பனையும் என் குடிகார பாண்டி முனியே
முனியையா
என் குத்த வச்சது எப்ப மேல மடப்பு. என் பொல்லாத பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுனடா கலுங்கடி போட்டலாம்.
வாடா.
அந்த கடுங்கடி எல்லைய விட்டு தங்கியிருப்பது வட்டாயுரணி என் சீமானே, என் பாண்டி முனிய காணாமுடாய். நீ தங்கியிருப்பது தாமதச்சிரா கருப்பாயூரணி. கொஞ்ச நேரம் ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு இழுக்குதடா நொண்டி சொன்னே. டேய் கொஞ்ச நேரம் இந்த வெள்ளி மலை சாமிக்கு முன்னாடி நீ எந்திரி.
வாடா.
தங்க நல்ல புட்டியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடும் பிச்சாரோவா சாமி பிச்சாரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, விளையாடும் உன்னாரோவா அட உன்னாரோவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா, விளையாடும் முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னாருவா. என் 18 லாடர்களை அந்த மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியலப்பு. நீ கீநாட்டுல இருக்கியாடா, நீ ரோஜாக்கார சாமிடா. டேய்
டாய், உன் தங்கச்சி காளிமுனிய கூட்டு வாடா. கருப்பா ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா உனக்கு சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனிக்கும் பூவு சல்லடமா உன் சல்லடமா உன் கச்ச கருப்புடா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
மலட்டாத்து தண்ணியில கரை உரண்டு வருதுடா உன் பெட்டி. இந்த கீநாட்டை காத்த இந்த சாமி உனக்கு கதவு அடைச்சிருக்கு. 18 லாடர்களும் படிக்கட்டாக்குன பொல்லாத சாமிடா.
கருப்பு ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா நீ ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டான்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டான்டா தங்க கருப்பு.
வந்தானா
கருப்பு எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே, அப்படியே உட்காருங்க.
மிருகத்துல வை. ஏ வாலி.